குற்றியலுகரத்தை ஆறு வகையா பிரிச்சிருக்காங்க. நான் இங்க சில சொற்கள் கொடுத்திருக்கேன். இந்த சொற்கள் இந்த ஆறு குற்றியலுகரத்துல எதுல வருதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இது ரொம்பவும் சுலபமா கண்டுபிடிச்சிடலாம். ஒண்ணு இல்ல, அந்த சொற்கள்ல கடைசி எழுத்துக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து என்ன எழுத்தோ அந்த தொடர் குற்றியலுகரம் தான் இது வரும். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி குற்றியலுகர சொல்லுன்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. ஒரு சொல்லுல கடைசி எழுத்து குசுடு துபுரு அப்படின்னு இருந்தா மட்டும்தான் அது குற்றியலுகரத்துக்குள்ளேயே வரும். இல்லைன்னா அது குற்றியலுகரமா நம்ம எடுத்துக்க கூடாது. கடைசி எழுத்துக்கு முன்னாடி எழுத்து பாருங்க, இக்கு வருது இல்லையா, இது வல்லினம், அதனால இது வன் தொடர் குற்றியலுகரத்துக்குள்ள வரும். அடுத்து பாருங்க, பஞ்சு, கடைசி எழுத்துக்கு முன்னாடி என்ன இஞ்சு இல்லையா, இது மெல்லினம், அப்ப இது மென் தொடர் குற்றியலுகரத்துக்குள்ள வரும். மார்பு, கடைசி எழுத்துக்கு முன்னாடி பாருங்க இரு இருக்கு இல்லையா, இது இடையினத்துல வரும், அதனால இது இடைத்தொடர் குற்றியலுகரம். அடுத்து பாருங்க காடு, கடைசி எழுத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு எழுத்து இருக்கு, அந்த எழுத்து நெடில் எழுத்தா இருக்கு. அப்போ ரெண்டே ரெண்டு எழுத்து வந்து அதுல முதல் எழுத்து நெடிலா இருந்தா அது நெடில் தொடர் குற்றியலுகரத்துல வரும். நெடில் தொடர் குற்றியலுகரம் எப்பவுமே ரெண்டே ரெண்டு எழுத்து தான் வரும், அதுல முதல் எழுத்து நெடில் எழுத்தா இருக்கும். அடுத்து பாருங்க ஒன்பது, கடைசி எழுத்துக்கு முன்னாடி எழுத்து புள்ளி வச்சு வரலனாலே நீங்க கண்ணை மூடிட்டு அதை உயிர் தொடர் குற்றியலுகரத்துல போட்டுருங்க. ஒன்பது. நான் ஏன் அப்படி சொல்றேன்னு பாருங்க. கடைசி எழுத்துக்கு முன்னாடி எழுத்து பா இருக்கு இல்லையா, இதை நம்ம பிரிச்சோம்னா இப்பு குட்டல் ஆ அப்படின்னு பிரியும். இந்த ஆ என்பது உயிரெழுத்து, கடைசி எழுத்துக்கு முன்னாடி உயிரெழுத்து இருக்கிறனால இதை நம்ம உயிர் தொடர் குற்றியலுகரத்துக்குள்ள கொண்டு வர்றோம். ஆறு, கடைசி எழுத்துக்கு முன்னாடி நெடில் எழுத்து இருக்கு இல்லையா, அதனால இதுவும் நெடில் தொடர் குற்றியலுகரத்துல வரும். இதே மாதிரி பாருங்க சோறு, இதுவும் நெடில் தொடர் குற்றியலுகரத்துக்குள்ளதான் வரும். அப்போ உங்களுக்கு இங்க ஒரு சந்தேகம் வரலாம், சார் பசு இதுவும் ரெண்டு எழுத்து தானே, இதுவும் நெடில் தொடர் குற்றியலுகரத்துல வராதான்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். ஆனா கடைசி எழுத்துக்கு முன்னாடி இருக்கிறது நெடில் எழுத்து இல்ல குறி எழுத்து, அதனால இது குற்றியலுகரத்துல வராது. அடுத்தது எஃகு, உங்களுக்கு தெரியும், கடைசி எழுத்துக்கு முன்னாடி ஆயுத எழுத்து வந்திருக்கு, அதனால இது ஆயுத தொடர் குற்றியலுகரத்துக்குள்ள வரும். விலங்கு, இது கடைசிக்கு முன்னாடி இங்கு வந்திருக்கு, இது மெல்லினம், அதனால மென் தொடர் குற்றியலுகரத்துல வரும். கதவு, இதுல பாருங்க கடைசி எழுத்தா குசுடு துபுரு இந்த ஆறு எழுத்துக்கள்ல ஒன்னா வரல, அப்ப இது குற்றியலுகரத்துக்குள்ளேயே வராது. கடைசி எழுத்துக்கு முன்னாடி எழுத்து இடையினம் வந்திருக்கு, அதனால இது இடைத்தொடர் குற்றியலுகரம். வரலாறு, கடைசி எழுத்துக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து புள்ளி வைக்காம வந்திருக்கு, அதனால இது உயிர் தொடர் குற்றியலுகரத்துக்குள்ள வரும். சட்டை, கடைசி எழுத்து குசுடு துபுரு எழுத்துல ஒன்னா வரல, அதனால இது குற்றியலுகரத்துக்குள்ளேயே வராது. உங்களுக்கு ஆறு வகை குற்றியலுகரம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நான் உங்களுக்கு சில உதாரணங்கள் கொடுத்திருக்கேன். அந்த சொற்கள் எல்லாம் என்ன தொடர் குற்றியலுகரத்துக்குள்ள வருது அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிங்க.